Ingge mga 可以的。 முயற்சி பண்ணுங்க பார்க்கலாம் அதனால வந்த பாதையில திரும்ப வரக்கூடாது கையை எடுக்கக்கூடாது புரிஞ்சதா நீங்க வாங்க வரீங்க பார்க்கலாம்

வந்த பாதையும் வரக்கூடாது கையை எடுக்காம வரும் ஓகேவா வீடுலஸ்ட் ஸ்ட்ரைட்டா போய் மெக்கானிக் ஷாப் வந்து டெய்லர் ஷாப் வந்து ஸ்ட்ரைட்டா வந்து உங்க வீடு மிஸ் வீட்டுக்கு வரேன் ஓகே உங்க வீட்டுக்கு சொன்னாங்களா இப்போ வீட்டுக்கு போறதுக்கு உங்களுக்கு வழி சொல்ல தெரியுமா

இடதுபுறமா இருக்கு சரி இப்போ ஆயுசா ஒரு வழி சொன்னாங்க வேற எந்த வழியில பாக்கலாமா அவரு வீட்டுல இருந்து நேரா வந்து இடதுபுறம் திருமணம் keva Okay

அப்புறமா வடிவங்கள் எண்ணிக்கைய இதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க ஓகேவா சூப்பர் அதுக்கு அப்புறமா நீங்க என்ன பண்ணனும் கூட்டல் கழித்தல் பெருக்கல் கணக்குகளை செஞ்சுட்டு வரணும் செஞ்சிருவீங்களா ஓகே கண்ணா